Hi, this is Dazzling Queens Tamil channel. எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இட்லிக்கு தொட்டு சாப்பிட்ற உளுந்தம்பொடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் இந்த கப்பில் ரெண்டு கப்பு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். எண்ணெயெல்லாம் இல்லாமல் வெறும் சட்டியில் கருப்பு உளுந்து போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, அதை அந்த இதில் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து அதையும் நம்ம உளுந்தோடு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். உங்கள் காரத்துக்கு தேவையான மிளகா நான் வந்து ஒரு இருபது மிளகா கிட்டே எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ உரப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மிளகா எடுத்துக்கிறணும். எல்லா சைடுமே நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுக்கு இப்போ போட்டதுக்கு மிளகாவோட கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு கா கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை அப்படியே நிழல்லே போட்டோம்னா அது காஞ்சு போய் இப்படி இருக்கும். கருவேப்பிலையை நம்ம தேவையான அளவு கருவேப்பிலையை போட்டு நல்லா அதோடு சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
நல்லா கிண்டினதுக்கப்புறம் அந்த கலர் சேஞ்ச் ஆகி ஸ்மெல் நல்லா ஸ்மெல் வரும். ஆறின உடனே நம்ம மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா நைஸ் பவுட்ராக மிக்சியில் போட்டு எடுத்துக்கிறணும். அதோட எவ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதே அளவுக்கு பெருங்காயம் போட்டுட்டு
பெருங்காயமும் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தண்ணியே இல்லாமல் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சா நம்ம ஒரு மாதம் வரைக்கும் நல்லா யூஸ் பண்ணலாம். நார்மலாக ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாம்.
இதில் நாலஞ்சு பூண்டு போடுவாங்க. நான் பூண்டு போடலை, மறந்துட்டேன்.
இது கருப்பு உளுந்து கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால நமக்கு அந்த இது கிண்டிக்கிட்டே கருவேப்பிலைக்கு முன்னாடி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது வெள்ளைப்பூடும் சேர்த்து போட்டு கிண்டணும்.
வெள்ளைப்பூடு போட்டுரும். அந்த கருப்பு உளுந்து சாப்பிட்ற என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கோ அது இதுலேயுமே இருக்குது.
இது நல்லா பவுட்ராக பவுட்ராக மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு பெருங்காயமும் உப்பும் போட்டு நல்லா கிண்டி இது நார்மலாக இட்லி தோசையோட நம்ம idly podi கடையில் வாங்கி சாப்பிட்றோம்ல அதே மாதிரி இது இட்லி தோசையோட நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.